அமெரிக்க வரியால் தமிழக ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நமது தொழில்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்க உடனடி நிவாரணம் வழங்குவதுடன் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் வாக்குறுதிகள் தொன்னூறு சதவீதத்தை பூர்த்தி செய்துவிட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறி வரும் நிலையில், திமுகவின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் முதல் பகுதி என்ற அறிக்கையில் திமுக நிறைவேற்றாத திட்டங்களை பாமக தலைவர் அன்புமணி பட்டியலிட்டுள்ளார். பொதுப்பட்டியலில் உள்ள கல்வித்துறையை மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதி எண் இரண்டு, ஊழலில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர்கள் மீதான புகார்களை விசாரித்து தீர்ப்பு வழங்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதி எண் இருபத்தி ஒன்று உள்ளிட்ட திமுக நிறைவேற்றாத இருபது திட்டங்களை அன்புமணி பட்டியலிட்டுள்ளார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. தமிழகத்தில் தேர்தல் நேரங்களில் கச்சத்தீவு பற்றி பேசுவதை அரசியல் தலைவர்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றனர் என தவெக தலைவர் விஜயின் பேச்சுக்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை வெளியிட்டுள்ள திமுக ஃபைல்ஸ் தொடர்பாக திமுக பொருளாளர் டி ஆர் பாலுவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நீங்கள் நிறைய ஊழல் செய்ததால் தான் இரண்டாயிரத்து ஒன்பதில் உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கப்படவில்லை என அண்ணாமலை கூறியுள்ளார். அப்போது போகாத மானம் இப்போது வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ் மூலம் டி ஆர் பாலுவுக்கு போய்விட்டதா என கூறியுள்ளார் அண்ணாமலை என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளால் ஆத்திரம் அடைந்தார் டி ஆர் பாலு. அண்ணாமலை தானே கேட்கிறார், நீங்கள் கேட்கவில்லைதானே என செய்தியாளர்களை டி ஆர் பாலு கடிந்து கொண்டார். பதிலுக்கு தொடர்ந்து ரூபாய் பத்தாயிரம் கோடி குறித்து செய்தியாளர் மீண்டும் கேள்வி எழுப்பியதற்கு ஒரு கட்டத்தில் கோபமடைந்த டி ஆர் பாலு பதில் சொல்ல முடியாத போயா என கூறிவிட்டு சென்ற நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து ஆறில் விஜயகாந்த்தை போல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என அமமுக பொதுச் செயலாளர் DTV Dinakaran ஆரூடம் கூறியுள்ளார். மேலும் அதற்காக அவருடன் கூட்டணிக்கு செல்கிறேன் என்று அர்த்தமல்ல. பல இடங்களில் நண்பர்கள் மற்றும் பல்வேறு கருத்து கணிப்புகள் இதையேதான் சொல்கின்றன, அதைத்தான் நான் சொல்கிறேன் எனவும் தெளிவுபடுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என சர்வதேச ஆலோசனை நிறுவனமான இ ஒய் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி முப்பத்தி நான்கு புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலராக உயரும் எனவும் இந்தியா வகுத்து வரும் வலுவான கட்டமைப்புகள் மற்றும் சீர்திருத்தங்கள் தான் இதற்கு அடிப்படை காரணம் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நான் உயிருடன் இருக்கும் வரை மக்களின் ஓட்டுரிமையை யாரையும் பறிக்க விடமாட்டேன் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி சூளுரைத்துள்ளார். மேலும் மொழி பயங்கரவாதத்தை வங்காளிகள் மீது பாஜக கட்டவிழ்த்து விட்டுள்ளது. பொதுமக்களாகிய நீங்கள் உங்களது பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் மாணவர் பேரணியில் பேசும்போது மமதா கூறினார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சீனாவுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பேச்சு நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுடன் மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் நாளையே இந்திய பொருட்களுக்கான வரி இருபத்தைந்து சதவீதம் குறைக்கப்படும் என வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக நாடுகளுடன் சாய்வதற்கு பதில் சர்வாதிகாரிகளுடன் இந்தியா கரம் கோர்க்கிறார்கள். சீனா உங்கள் நண்பன் அல்ல, ரஷ்யாவும் அப்படித்தான். இந்தியாவை நினைத்தால் குழப்பமாக இருக்கிறது. மோடி ஒரு சிறந்த தலைவர், ஜனநாயக நாடு இந்தியா, அவர்களா இப்படி இருக்கிறார்கள் என்பதுதான் குழப்பமாக இருக்கிறது. இந்தியா மீதான வரி விதிப்பால் அமெரிக்கர்கள் தங்களது வருமானம், வேலைகளை இழக்கின்றனர் எனவும் அவர் கூறினார். இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி விதித்ததற்கு அமெரிக்க பார்லிமென்டின் வெளியுறவு கொள்கைக்கான குழுவில் இடம்பெற்றுள்ள ஜனநாயக கட்சியினர் தங்களது கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். இது அமெரிக்கர்களையே பாதிக்கும் என அவர்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.